சிஇஓ அப்படிங்கிறவங்க தான் ஒரு நிறுவனத்தினுடைய மூளையாக செயல்படக்கூடியவர்கள். ஒரு சிஇஓ தான் அந்த கம்பெனிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில் ஒவ்வொரு வருஷமுமே டைம் மேகசின் இந்த உலகத்திலேயே தலை சிறந்த சிஇஓ யார் அப்படின்னு ரிலீஸ் பண்ணுவாங்க. பெரும்பாலும் ஆண்கள் தான் அந்த பட்டியலில் இருப்பாங்க. ஆனால் இந்த முறை இந்த உலகத்திலேயே நம்பர் ஒன் சிஇஓ அப்படிங்கிற இடத்துல ஒரு பெண் இருக்கிறாங்க. அவங்க தான் லீசா சு, ஏஎம்டி அப்படின்ற செமிகண்டக்டர் கம்பெனியினுடைய சிஇஓ. கிட்டத்தட்ட நஷ்டத்தில் இருந்த கம்பெனி இவங்க சிஇஓ ஆகும்போது அதிகபட்சம் இன்னும் ரெண்டு மூணு வருஷம் தான் இந்த கம்பெனி தாக்கு பிடிக்கும், அப்புறம் இழுத்து மூடிடுவாங்க அப்படின்ற நிலையில இருந்த கம்பெனியை இன்னைக்கு டாப் ஃபைவ் செமிகண்டக்டர் கம்பெனிஸில் ஒரு கம்பெனியாக உருவாக்கியிருக்காங்க. யார் இந்த லீசா சு அவர்கள், இதை எப்படி சாத்தியப்படுத்தினாங்க அப்படின்னு பார்க்கலாமா? ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் ஜேஆர். லீசா சு அவர்களை பற்றி பார்க்க போகிறதுக்கு முன்னாடி செமிகண்டக்டர்னா என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம கம்ப்யூட்டர், மொபைல் ஃபோன் இந்த மாதிரி பெரும்பாலான எலக்ட்ரானிக் டிவைஸில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான் செமிகண்டக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக கம்ப்யூட்டரில் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அந்த காலகட்டத்தில் ஒரு கம்ப்யூட்டர் எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட ஒரு பெட்ரூம் முழுக்க ஒரு கம்ப்யூட்டரை மட்டும்தான் வைக்க முடியும். அந்த அளவுக்கு கம்ப்யூட்டர் ரொம்ப ரொம்ப பெருசாக இருந்தது. ஆனால் முதல் முதல்ல இன்டெல் நிறுவனம் சின்ன செமிகண்டக்டரில் அறிமுகப்படுத்தினாங்க. அதன் பிறகுதான் கம்ப்யூட்டரோட சைஸே சின்னதாக மாறுச்சு. இதன் மூலம் நிறைய கம்பெனிகள் கம்ப்யூட்டர்களை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. நிறைய இடங்களில் கம்ப்யூட்டரோட தேவை அதிகரித்தது. இதனால் அந்த இன்டெல் நிறுவனம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அடுத்தடுத்து இன்னும் அதிவேகத்தில் இயங்கக்கூடிய செமிகண்டக் செமிகண்டக்டர்களை நம்ம எப்படி உருவாக்குறது அப்படின்னு ரிசர்ச் பண்ணாங்க. ஏற்கனவே கண்டுபிடிச்ச செமிகண்டக்டர்ஸை வேற தேர்ட் பார்ட்டிகிட்ட கொடுத்து தயாரித்து தர சொன்னாங்க. அப்படித்தான் இந்த ஏஎம்டி அப்படின்ற கம்பெனி உருவாச்சு. இன்டெல் நிறுவனம் அந்த செமிகண்டக்டரை எப்படி உருவாக்கணும் அப்படின்ற அந்த ப்ளூ பிரிண்ட்டை அவங்ககிட்ட கொடுத்துருவாங்க. லட்சக்கணக்கான செமிகண்டக்டர்களை தயாரித்து கொடுக்க வேண்டியது மட்டும்தான் ஏஎம்டி நிறுவனத்தினுடைய ஆரம்ப கால வேலையாக இருந்தது. ஆனால் போக போக இந்த ஏஎம்டி நிறுவனம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாம நமக்குன்னு பிரத்யேகமாக ஒரு செமிகண்டக்டரை உருவாக்கணும் அப்படின்னு நினச்சி அவங்களாவே புதுசாக ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் அவங்களுக்கு பெருசாக ரிசர்ச் டீம் எல்லாம் இல்லை. அதனால் இன்டெல் கொடுக்குற ப்ளூ பிரிண்ட்டை வச்சு அதையே கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்த்து அவங்களோட ஓன் செமிகண்டக்டரை மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்தாங்க. அதுவுமே நல்ல விற்பனையாச்சு. ஆனால் இன்டெல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் அதை விட அதிவேகத்தில் இயங்கக்கூடிய செமிகண்டக்டர்ஸை மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்துருவாங்க. அதனால் இவங்களோடது கொஞ்சம் சேல்ஸில் டவுன் ஆயிரும். இருந்தாலும் கொஞ்சம் சேல்ஸ் இருந்துட்டு தான் இருந்தது. இப்படியே சில ஆண்டுகள் போயிட்டு இருந்தது. இன்டெல்லோட வளர்ச்சி பயங்கரமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு மேலே உலகம் முழுக்க உள்ள அத்தனை நிறுவனங்களும் கம்ப்யூட்டரை பயன்படுத்த ஆரம்பிச்சது. அந்த நிறுவனங்கள் அத்தனையுமே இன்டெல் நிறுவனத்தினுடைய ப்ராசஸரை தான் பயன்படுத்த ஆரம்பிச்சது.
டின் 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 அப்படின்னு ஒரு சவுண்டு வருமே, அது எல்லாமே இன்டெலோட தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலையாவது இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய நிறுவனங்கள் IT company மட்டும்தான் கம்ப்யூட்டர் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரம் காலகட்டத்திலலாம் ஒவ்வொரு வீட்லேயுமே கம்ப்யூட்டர் பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. இன்டெல் பயங்கரமான வளர்ச்சி அடைந்தது. அது போக இன்னும் குவால்கம், சாம்சங், டெக்சாஸ் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு நிறைய போட்டி கம்பெனிகளும் இந்த மார்க்கெட்டுக்கு வந்தது. அதனால் இந்த மாதிரி மற்ற கம்பெனிகளோட வளர்ச்சியினால ஏஎம்டி அப்படின்ற இந்த கம்பெனி சுருங்கி போச்சு. இன்னும் சில ஆண்டுகளில் அந்த கம்பெனியே திவால் ஆகிடும் அப்படின்ற நிலைமை தான் ரெண்டாயிரத்தி பத்தில் இருந்தது. இப்போ தான் அந்த கம்பெனிக்குள்ளேயே என்ட்ரி கொடுக்குறாங்க நம்ம லீசா சு அவர்கள். சரி, இப்போ இவங்களை பற்றி பார்க்கலாம். லீசா சு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தைவானில் பிறந்தாங்க. இவங்களுக்கு மூணு வயசு இருக்கும்போதே அவங்க அப்பாவும் அம்மாவும் அமெரிக்காவுக்கு வந்துட்டாங்க. அன்னைக்கு காலகட்டத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் அந்த காலகட்டத்தில் நிறைய சைனாக்காரங்க, தைவான்காரங்க அமெரிக்காவுக்கு தொடர்ந்து குடிபெயர்ந்துக்கிட்டே இருந்தாங்க. அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே அமெரிக்காவில் ஒரு நல்ல வேலை கிடைச்சிது. அதனால தங்கள் குழந்தையை நல்லா படிக்க வச்சாங்க. லீசாவுக்கும் ஆரம்பத்திலிருந்தே படிப்பில் பயங்கர ஆர்வம் இருந்தது. எம்ஐடியில் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படித்தாங்க. அங்கே தான் அவங்க செமி கண்டக்டர்ஸை பார்க்குறாங்க. அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், அந்த காலகட்டத்தில் இப்போ நீங்கள் டெய்லி நோட்டில் தான் கணக்கு போட்டுட்டு இருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு திடீர்னு ஒரு கால்குலேட்டரை அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த கால்குலேட்டரில் நீ எவ்வளோ பெரிய நம்பரை பெருக்குனாலும் டக்குன்னு ஆன்சரை சொல்லிடும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஓ, இதான் கால்குலேட்டரா அப்படின்னு ஆசையாக பார்ப்பீங்கல்ல. அந்த மாதிரி தான் லீசா சு அவர்கள் ஒரு எலக்ட்ரிக்கல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சின்ன வயசுலேருந்தே மேக்ஸில் அவங்களுக்கு ஆர்வம் அதிகம். எந்த ஒரு கடினமான ப்ராப்ளம் கொடுத்தாலும் இந்த சூப்பர் கம்ப்யூட்டர் சால்வ் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்யூட்டரை காமிக்கிறாங்க. அந்த கம்ப்யூட்டர் அந்த அவ்வளோ பெரிய மேக்ஸ் ப்ராப்ளத்தை அசால்ட்டாக சால்வ் பண்ணுறதை பார்த்து மிரண்டு போயிட்டாங்க. இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்குள்ளே இருக்க இந்த செமிகண்டக்டர் ப்ராசஸர் மூலமாக இது சாத்தியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அதை பற்றி ரிசர்ச் பண்ணுறாங்க, அதை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க, அதில் ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. இதை தொடர்ந்து அவங்களுக்கு டெக்சாஸ் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்ற ஒரு நிறுவனத்தில் வேலை கிடைக்குது. அங்கே சில ஆண்டுகள் வேலை பார்க்குறாங்க. அப்புறம் நிறைய பேர் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுற கம்பெனியான ஐபிஎம் கம்பெனியில் வேலை கிடைக்குது. அங்கே ஒர்க் பண்ணுறாங்க. இதை தொடர்ந்து ஃப்ரீ ஸ்கேல் செமிகண்டக்டர் அப்படின்ற இன்னொரு நிறுவனத்தில் மிகப்பெரிய சம்பளத்தில் அவங்களுக்கு வேலை கிடைக்குது. அங்கே ஜாயின் பண்ணுறாங்க. அங்கே தான் செமிகண்டக்டர்ஸ் பற்றி இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க. வெறும் துறை சார்ந்த அறிவு மட்டும் இல்லை, ஒரு கம்பெனி எப்படி ரன் பண்ணும், ஒரு ப்ராடக்டை எப்படி விற்கணும் அப்படின்னு மேனேஜ்மெண்ட் மற்றும் சேல்ஸ் சம்பந்தமான நிறைய விஷயங்களையும் அங்கே கற்றுக்கிறாங்க. இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு காலகட்டத்தில் தான் ஏஎம்டி அப்படின்ற கம்பெனியில் துணைத் தலைவர் பதவி அவங்களுக்கு கிடைக்குது. இவங்க ஏஎம்டி அப்படிங்கிற அந்த நிறுவனத்தில் வேலை கிடைத்ததை தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறாங்க. என்னது ஏஎம்டி கம்பெனியா? அந்த கம்பெனியே இன்னைக்கோ நாளைக்கோ இழுத்துட்டு கிடக்கு, எங்களுக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு மூணு வருஷத்தில் அந்த கம்பெனி இழுத்து மூடிடுவாங்க, அதுலலாம் ஜாயின் பண்ணாத அப்படின்னு சொன்னாங்களாம். இருந்தாலும் அதையும் ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு அந்த கம்பெனியை நான் நல்ல கம்பெனியாக மாற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணாங்க. ஆனால் அந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ண பிறகுதான் தெரிஞ்சுது அந்த கம்பெனியோட சிஇஓக்கே இந்த கம்பெனி மேலே பெருசாக நம்பிக்கையே இல்லை. இந்த கம்பெனி போகிற வரைக்கும் போகட்டும் அப்படின்னு உட்காந்துருந்தார். அப்போ தான் லீசா சு துரிதமாக செயல்பட்டு சில விஷயங்களை கம்பெனியில் பண்ணுறாங்க.
இதை பார்த்த அந்த கம்பெனியோட முதலாளி ரெண்டு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினாலுல இவங்க தாண்டா இந்த கம்பெனிக்கு சரியான ஆள் அப்படின்னு அவங்கள சிஇஓவா மாத்துனாங்க. லீசா சு அவர்கள் சிஇஓவா மாறினதுமே அதிரடியா இன்னும் பல விஷயங்களை பண்றாங்க. இப்போ பல வருஷமா நம்ம என்ன பண்றோம், இன்டெல் கம்பெனி என்ன செமிகண்டக்டர் தயாரிக்கிறாங்களோ அதையே கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்த்து நம்ம ரிலீஸ் பண்றோம். இல்ல வேற ஏதாவது ஒரு செமிகண்டக்டர் கம்பெனியோட இதை நம்ம இன்னும் கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்த்து ரிலீஸ் பண்றோம். இதை தான் நம்ம பல வருஷமா பண்றோம். நமக்குன்னு பிரத்யேகமான ப்ராடக்ட்ஸ்ன்னு எதுவுமே இல்லை. இதை நம்ம மாற்றணும், நமக்கான ஒரு ப்ராடக்டை உருவாக்கணும். ரெண்டாவது, நம்ம டைரெக்டாக வாடிக்கையாளர்கள்கிட்ட நம்ம செமிகண்டக்டரை விற்கிறது இல்லை, டைரெக்டாக மிகப்பெரிய நிறுவனங்களுக்கு மட்டும்தான் இனிமேல் நம்ம விற்கணும். தேர்ட் பார்ட்டி மூலமாக விற்கவே கூடாது. அதன் மூலம் அவங்களோட நல்ல தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு இன்னும் சிறப்பாக அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு பல விஷயங்களை சொல்கிறாங்க. சரி, நமக்குன்னு யுனிக்காக பிரத்யேகமாக ஒரு செமிகண்டக்டரை எப்படி உருவாக்குறது அப்படின்னு மற்றவங்க கேட்குறாங்க. அப்போது இந்த டிஸ்கஷனில் முதல்லலாம் வந்து கம்ப்யூட்டர்களுக்கான செமிகண்டக்டரை நம்ம தயாரிச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ மொபைல் ஃபோன்ஸ் தான் மார்க்கெட்டில் நல்லா போகுது, அதனால மொபைல் ஃபோன்ஸுக்கான செமிகண்டக்டரை தயாரிக்கலாமா அப்படின்னு மற்றவங்கெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் லீசா சூ என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதெல்லாம் நம்ம முதல்லே பண்ணியிருக்கணும், இனிமே அதை பற்றி யோசிக்க முடியாது. முந்தி, அதாவது நேற்று கம்ப்யூட்டர்களுக்கான செமிகண்டக்டர், இன்னைக்கு மொபைல் ஃபோனுக்கான செமிகண்டக்டர் இருக்குது. அப்போ நாளைக்கு என்ன வரப்போகுது, ஃபியூச்சர் டெக்னாலஜி என்னவா இருக்க போகுதுன்னு யோசிச்சு அதற்கான செமிகண்டக்டர்ஸை நம்ம இன்னைக்கு உருவாக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஃபியூச்சர் என்னன்னு இப்போவே சொல்லணுமா? அதுக்கெல்லாம் நிறைய ரிசர்ச் பண்ணணும். அப்படியே ரிசர்ச் பண்ணி அந்த அளவு ஃபாஸ்டான செமிகண்டக்டரை நம்ம தயாரித்தாலும் அந்த டைமில் அது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதானே தெரியாது அப்படின்னு எல்லாருமே பின்வாங்கினாங்க. ஆனால் இந்த முடிவில் லீசா ஜூ உறுதியாக இருந்தாங்க. சில நாட்கள் செய்த ஆராய்ச்சியில் அடுத்தது பிக் டேட்டாவை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு, அதாவது டேட்டா சென்டர்களை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு தேவையான செமிகண்டக்டர்ஸை உருவாக்கணும், அதுதான் ஃபியூச்சர் அப்படின்னு யோசிச்சாங்க. அது என்ன பிக் டேட்டா டேட்டா சென்டர்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போது இந்தியன் ரயில்வேஸில் எவ்வளோ டேட்டாஸ் இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு நாளைக்கு மினிமம் ரெண்டு கோடி மக்கள் இந்தியா ரயில்வேல ட்ராவல் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான ட்ரெயின்கள் போயிட்டும் வந்துட்டும் இருக்கு. இதுல இருந்து இந்த டேட்டால இருந்து வெறும் இருபத்தஞ்சுல இருந்து முப்பது வயசுக்குள்ள எத்தனை பேர் ட்ராவல் பண்ணுறாங்க, எத்தனை மக்கள் எந்த ஊருக்கு அதிகமாக ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறாங்க, எங்கே ட்ராவல் பண்ணும்போது நிறைய பேர் வெளி ஹோட்டல்லலாம் ஆர்டர் பண்ணுறாங்க, அவங்க எந்த ஹோட்டலில் ஆர்டர் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு கேள்வி கேட்டு அந் கடந்த பத்து வருஷ டேட்டாவை அனலைஸ் பண்ணி சொல்லணும், இதுக்கான பதிலை சொல்லணும் அப்படின்னா அதற்கு எத்தனை நாள் ஆகும், கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த டேட்டா கரெக்டான இன்புட்ஸ் எல்லாம் கையில் இருந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மூலமாக ஒரு நிமிஷத்துலேயே அது அதுக்கான ஆன்சரை சொல்லிட முடியும். இதே தான் டேட்டா சென்டர் நிறுவனங்கள் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான பெரிய டேட்டா, பிக் டேட்டாஸ் ஹேண்டில் பண்ற டேட்டா சென்டர் நிறுவனங்களுக்கான செமிகண்டக்டரை நம்ம உருவாக்கணும் அப்படின்னு லீசா சு சொல்றாங்க. இதை தொடர்ந்து தரம் வாய்ந்த இன்ஜினியர்ஸை வேலைக்கு எடுத்து பயங்கரமான ஒரு ரிசர்ச் டீம் உருவாக்கி இதற்கான ப்ராசஸ் ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட இதற்கு ஒரு நாலு ஆண்டுகள் தேவைப்படும் அப்படின்னு மற்றவங்க சொன்னாங்க. பரவாயில்ல, எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் பரவாயில்ல, நமக்குன்னு யுனிக்கா பிரத்யேகமான ஒரு செமிகண்டக்டரை உருவாக்கணும் அப்படின்னு உறுதியாக சொன்னாங்க. இதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருந்தது. லீசா சு அவர்களுடைய முயற்சியால மூணே ஆண்டுகள்ல அந்த மாதிரி ஒரு சூப்பரான செமிகண்டக்டரை உருவாக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த செமிகண்டக்டரை அறிமுகப்படுத்துறாங்க. மார்க்கெட்ல இருந்த இன்டெல் நிறுவனத்தினுடைய செமிகண்டக்டரை விட இது நாற்பது சதவீதம் வேகமாக இயங்கும் அப்படின்னு அறிமுகப்படுத்தினாங்க. இதை தொடர்ந்து மிகப்பெரிய பிக் டேட்டாக்களை கையாளக்கூடிய அந்த டேட்டா சென்டர்ஸ் அந்த செமிகண்டக்டரை பயன்படுத்தி பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த செமிகண்டக்டரோட பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமா இருந்தது. இந்த மாதிரி ஒரு ப்ராசஸரை கண்டிப்பா இன்டெல் நிறுவனம் தான் உருவாக்கி இருக்கும் அப்படின்னு எல்லாருமே நினைச்சாங்க. ஆனா அது ஏஎம்டி நிறுவனத்தினுடைய செமிகண்டக்டர் அப்படின்னு தெரிஞ்சதும் ஏஎம்டி கம்பெனியோடதா அப்படின்னு எல்லாருமே மிரண்டாங்க. எல்லாருமே யாரா அந்த பையன், ஏ யாரா அந்த பையன் அப்படின்னு தேட ஆரம்பிச்சாங்க. அப்பதான் பையன் இல்லடா பொண்ணுன்னு மாசா என்ட்ரி கொடுத்தாங்க லீசா சு. இந்த மாதிரி அதிவேகமான செமிகண்டக்டர்ஸ் அறிமுகப்படுத்தின பிறகு ஏஎம்டி நிறுவனம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்தது. லீசா சு சிஇஓ பொறுப்பேற்ற சமயத்துல ஏஎம்டியோட சந்தை மதிப்பு ரெண்டு பில்லியன் டாலர், இந்திய மதிப்புல பதினேழாயிரம் கோடியா தான் இருந்தது. அதுவே இன்னைக்கு இரநூறு பில்லியன் டாலர், அதாவது பதினேழு லட்சம் கோடியா உயர்ந்திருக்குங்க. வெறும் பத்தே வருஷத்துல நூறு சதவீத வளர்ச்சி. இது எல்லாத்தையும் விட ஏஎம்டி நிறுவனம் இன்டெல் நிறுவனத்தையே தூக்கி சாப்பிட்டுருச்சுங்க. இன்னி இன்னைக்கு இன்டெல் நிறுவனத்தினோட சந்தை மதிப்பு வெறும் எண்பத்தெட்டு பில்லியன் டாலர் தான், அதாவது தோராயமா ஒரு ஏழரை லட்சம் கோடி ரூபாய். அதே ஏஎம்டியோட சந்தை மதிப்பு எவ்வளவு தெரியுமா? இருநூத்தி ரெண்டு பில்லியன் டாலர், தோராயமா இந்திய மதிப்புக்கு பதினேழு லட்சம் கோடிக்கும் மேல. அந்த அளவுக்கு இன்டெலை விட பெரிய நிறுவனமா இன்னைக்கு ஏஎம்டி தான் இருக்கு. லீசா சு அவர்கள்கிட்ட நஷ்டத்துல இருந்த ஒரு கம்பெனியை எப்படி இவ்வளோ லாபமா மாத்துனீங்க, இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு கேட்டபோது அவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. ஆனா எல்லாருமே என்னோட பிரச்சனைகள் வந்து அடுத்த மூணு மாசத்துல சால்வ் ஆகணும், நாலு மாசத்துக்குள்ள சால்வ் ஆகணும் அப்படின்னு ஷார்ட் டேர்மாவே யோசிக்கிறாங்க. அது எப்படி சாத்தியப்படும்? லாங் டேர்மா யோசிங்க, புதுசா ஏதாவது முயற்சி பண்ணுங்க, லாங் டேர்ம் கோல்ஸை தீர்மானிங்க. உங்களுடைய அடுத்த அஞ்சு வருஷ இலக்கு என்னன்னு யோசிச்சு இன்னைக்கு அதற்கான வேலைகளை ஆரம்பிங்க. அஞ்சு வருஷத்துக்குள்ள நான் இதை அடையணும் அப்படின்னு ஒரு இலக்கு வச்சிருந்தேன், ஆனா அதை மூணே வருஷத்துல செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி மிகப்பெரிய இலக்குகளை தீர்மானிங்க, லாங் டேர்மா யோசிங்க. கண்டிப்பா நீங்க நினைச்ச நேரத்தை விட பாதி நேரத்துல அதை அடைய முடியும். பொதுவாகவே இந்த செமிகண்டக்டர் துறை அப்படின்றது ஆண்கள் அதிகமாக ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு துறை தான். ஆனால் இந்த மாதிரி ஒரு துறையிலேயே என்னால் சாதிக்க முடிஞ்சிருச்சு அப்படின்னா பெண்களாகிய உங்களால உங்களோட சின்ன சின்ன பிரச்சனைகளை தாண்டி அதிலிருந்து வெளியே வந்து சாதிக்க முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க லீசா சு. நிறைய பெண்கள் என்ன சொல்லுவாங்க, எனக்கும் சாதிக்கணும்னு ஆசை தான், ஆனால் அவங்க விட மாட்டேங்கிறாங்க, இவங்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு மற்றவங்களை பிளேம் பண்ணுவாங்க. அப்படி அடுத்தவங்களை பார்த்து புலம்பாதீங்க, அடுத்தவங்களை ப்ளேம் பண்ணாதீங்க. உங்களோட திறமைகளை வளர்த்துக்கோங்க. உங்களால் முடியும், நீங்கள் ஃபஸ்ட்டு நம்புங்க. உங்களோட திறமைகளை வளர்த்துக்கோங்க. அடுத்த அஞ்சு வருஷத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு லாங் டேர்மாக யோசிங்க. கண்டிப்பாக உங்களாலும் மிகப்பெரிய வளர்ச்சிகளை அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ஆண்டின் தலை சிறந்த சிஇஓ லீசா சு அவர்கள். ட்ரீம் பிக் அச்சீவ் பிக் என்பதெல்லாம் உயர்வு.